தமிழக வெற்றி கழகம் துவங்கி வரப்போகிற முதல் படம் jananayagan. இந்த படத்தினுடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் எப்போ வரும் அப்படின்னு ரசிகர்கள் தவமாக தவம் இருந்த நாட்கள்லாம் உண்டு. தள்ளி தள்ளி போயிட்டே இருந்துச்சு. அதற்கு காரணம் என்னங்கிறத நாம் விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கரூர் சம்பவம் ஒரு மிகப்பெரிய தடையாக வந்துச்சு. இந்த மனநிலையில் நாம் அந்த படம் தொடர்பாக எதை வெளியிட்டாலும் அது ஒரு மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளாகும் அப்படின்னு சொல்லி கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே vijay நிறுத்த சொல்லிட்டாரு. ஒரு புறம் பட தயாரிப்பு நிறுவனம் இத்தனை கோடிகளை கொண்டு போய் இங்கே போட்டுட்டோமே, இது என்னாகுங்கிற கவலையில் உட்கார்ந்தது உண்மைதான். நடுவில் ஆனால் அவங்க வந்து சைலண்ட்டாக பல வேலைகளை ரெடியாக வச்சுருந்தாங்க. ஒரு புறம் ஆடியோ லான்ச்சுக்கான வேலைகளை மலேசியாவில் பார்த்து எப்போ வேணாலும் கிளம்பி போகலாங்கிற அளவுக்கு அங்கே தயார் நிலையில் இருக்காங்க. அப்புறம் இன்னொரு புறம் இந்த படத்தின் ஃபஸ்ட்டு சிங்கிள், அதற்கான ப ஒரு அறிவிப்பு, இந்த ப்ரோமோ, இதற்கப்புறம் வரப்போகிற பல விஷயங்களை எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. vijay எப்போ பச்சை கொடி காட்டுறாரோ அப்போ அதை ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி காத்திருந்தாங்க. அவர் இந்த கரூர் மக்களை வர வைத்து அவங்களோடு பேசி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி ஓரளவுக்கு வெளியில் இருந்த அந்த பதட்டத்தையும் தணித்து அவர் மீது இருந்த கடுமையான கண்டனத்தையும் ஓரளவுக்கு சரி பண்ணி அதற்கப்புறம்தான் இந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்திருக்கு. Thalapathy கச்சேரின்னு அதை வந்து Aniruth பாடுறாரு. இந்த வார்த்தைகளை உடைத்து பாடுவதுங்கிறதெல்லாம் இன்றைக்கி நேற்று விஷயம் இல்லை. ஆனால் நல்ல தமிழ் புலவர்கள் என்ன பண்ணுவாங்க, நல்ல நல்ல வார்த்தைகளை இப்படி உடைச்சி உடைச்சி பாடுறாங்களே அப்படின்லாம் ஒரு பெரிய விமர்சனம் வைப்பாங்க. ஆனாலும் இந்த மெட்டுக்கேற்ப வார்த்தைகளை உடைப்பதுங்கிறதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அது பல காலங்களில் நடந்திருக்கு. ஸோ அதனால் வந்து அதை பற்றி நம்ம விரிவாக உட்காந்து பேசியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த பாடல் வெளிவந்த பிறகு உலகம் முழுக்க என்ன வரவேற்பு அப்படின்னு பார்த்தோம்னா மிகப்பெரிய வரவேற்பு. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நாடுகளில் இது வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. இலங்கை உட்பட பல்வேறு நாடுகளில் ட்ரெண்டிங்காக இருக்குது. ஏன் இலங்கை உட்பட அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இலங்கையில் வந்து இவங்க கோட் படத்தினுடைய கிளைமாக்ஸ் சீன் எடுக்கணும் அப்படின்னு விரும்பும்போது vijay அங்கே போகலை. அதற்கு காரணம் நிறைய இருக்குது. ஏன்னா இப்போ அங்கே போகிறாரு, அங்கே வந்து அவரை சந்திக்க அங்கே இருக்கிற விஐபிகள் வராங்க. அவங்க ஒரு மாற்று சிந்தனை உள்ளவர்கள் அல்லது தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர்கள் அப்படின்லாம் இருந்ததுன்னா அது ஒரு பெரிய சர்ச்சையாக மாறும்ட்டு அந்த கிளைமாக்ஸே அங்கே வேணான்னு ஒரு முடிவெடுத்தார். ஆனாலும் இலங்கையிலும் இது வந்து ட்ரெண்டிங்கில் வந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் மிகப்பெரிய ஆச்சரியமாக பார்த்தது என்ன அப்படின்னா, அஜித் ரசிகர்கள் இந்த படத்தில் கை வைக்கல. இந்த பாடலை வந்து ஒரே அடியாக அவங்க இறங்கி அடிப்பாங்க அப்படின்னு நான் நினச்சேன். ஒவ்வொரு முறையும் நடப்பது தான் அது. ஆனால் இந்த முறை அது முற்றிலும் தவிர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது மாற்று கருத்தே இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, நான் எப்போதுமே விஜய்க்கு நல்லதையே நினைப்பேன்னு சமீபத்தில் அஜித் கொடுத்த ஒரு பேட்டி தான் மிக முக்கியமான காரணமாக அமைஞ்சதாக நான் நினைக்கிறேன். அப்புறம் இன்னொரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, திமுகவினுடைய ஐடி விங்க அந்த படத்தை அடிக்கும் அப்படின்னு நினச்சேன். அவர்களும் ஒதுங்கிட்டாங்க. அதாவது அரசியலை அரசியலாக தான் நம்ம எதிர்க்கணுமே தவிர சினிமாவையும் அரசியலையும் ஒன்றாக்குவது சரியில்லைன்னு அவங்க நினச்சிருக்கலாம். நல்லது தான் அது. எப்போவுமே ஒரு சினிமா அது பாட்டை வந்துட்டு போயிருச்சுன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அதை நம்பி ஆயிரக்கணக்கானவர்கள் இங்கே இருக்கும் பொழுது, அது ஒரு பெரிய தொழிலாக இங்கே நடந்துகிட்டு இருக்கும் பொழுது, அதற்குள் ஒரு அரசியல் வருவது, அந்த அரசியல் காரணமாக இன்னொரு அரசியல் கட்சி அதை எதிர்த்து காலி பண்ணுவதுங்கிறது இனிமேல் நடக்காமல் இருந்தால் நல்லது. ஏன்னா ஏற்கனவே நடந்ததுனால தான் விஜய்ங்கிற ஒரு ஆளே எமர்ஜ் ஆகி வராரு. இல்லைன்னா அவர் வந்திருக்க மாட்டார். அவருடைய படங்களை ஃப்ரீயாக இந்த ரெண்டு கழகங்களும் விட்டுருந்ததுன்னா அவருக்கு ஒரு எரிச்சல் வந்திருக்காது, கோபம் வந்திருக்காது. அவர் பாட்டு அவர் வேலையை பார்த்துருப்பார். இன்றைக்கும் வந்து நம்ம டாப்பில் இருந்தால் போதும், அதற்கான வேலைகளை பார்த்தா போதுங்கிற ஒரு முடிவை அவர் எடுத்திருப்பார். ஆனால் இங்கே தொடர்ந்து அவரை கொட்டிக்கிட்டே இருந்ததுனால தேனி வந்து பயங்கர ஆக்ரோஷத்தோடு திருப்பி கொட்ட ஆரம்பிச்சிருக்கு. அதுதான் அதன் காரணமாக வந்த கட்சி தான் தமிழக வெற்றி கழகம். வழக்கமாக இந்த மாதிரி விஜய் படங்கள் வரும் பொழுது, விஜய் படம் தொடர்பாக ஒரு ஃபஸ்ட்டு சிங்கிளோ அல்லது வேறு ஏதோ ஒரு ட்ரெய்லரோ ஒரு டீசரோ வரும் பொழுது கமலா தியேட்டரும் ரோஹிணி தியேட்டரும் ஒரு புத்துணர்ச்சியோடு எந்திரிச்சு உட்காந்துரும். அங்கே வந்து ரசிகர்களை திரட்டி அது ஒரு பெரிய கொண்டாட்டமாக மாற்றுவாங்க. நேற்று அது நடக்கலை. என்ன காரணம் அப்படின்னா, நாம் ஏன் வந்து ஒரு அரசியல் கட்சியை பகைச்சிக்கணும்? இன்றைக்கி விஜய் வந்து அரசியல் ரீதியாக சில பல கருத்துக்களை சொல்கிறாரு, சில முடிவுகளை எடுக்கிறாரு. இன்றைக்கி வந்து நாம் இந்த கொண்டாட்டங்களை தியேட்டரில் வச்சோம்னா அதற்கு மேலிடத்திலிருந்து ஏதாவது ஒரு ப்ரெஷர் வரலாம், ஏதாவது ஒரு அழுத்தம் தரப்படும், அல்லது அங்கே ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா நாம் போய் நின்று பதில் சொல்லணும். ஸோ இது எதுவுமே வேண்டாம், நம்ம அமைதியாக விட்டுருவோம்னு அவங்க ரெண்டு பேரும் அமைதியாக இருந்துட்டாங்க. இது சென்னை ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். ஆனால் எப்படி அஜித் வந்து எஃப்டிஎஃப்எஸ்ஸே வேணான்னு ஒரு கருத்தை முன் வச்சாரோ, இந்த எஃப்டிஎஃப்எஸ் தொடர்பாகவோ அல்லது இந்த கொண்டாட்டங்கள் தொடர்பாகவோ சமூகத்தில் இருக்கிற ஒரே கருத்து என்னென்னா, இதெல்லாம் ஒழிச்சிடணும். இவங்க வந்து வேலை வெட்டி இல்லாமல் அங்கே வந்து நின்று பயங்கரமாக கூச்சலை போட்டு ஒரே ஆட்டம் போட்டு பொதுமக்களுக்கு பெரிய இடையூறை ஏற்படுத்துகிறாங்க. இதை நிறுத்தணுங்கிறது தான் காமன் பீப்புளோட எண்ணமாக இருக்குது. அது ஒரு வகையில் சரியும் கூட. இப்போ நேற்று நடக்காமல் போனது ஒரு வகையில் பொதுமக்களுக்கு நிம்மதின்னு வச்சிங்களேன். ஆனால் விஜய் ரசிகர்களுக்கு அது ஒரு பெரிய ஏமாற்றம் தான். விஜய் நினைத்திருந்தால் இது செஞ்சுருக்கலாம். இப்போ கமலா தியேட்டருக்கோ ரோஹிணி தியேட்டருக்கோ, ஏன்னா ரெண்டு தியேட்டர் அதிபர்களும் விஜய் ரசிகர்களாக இருக்காங்க. ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி இதை பண்ணுங்க அப்படின்னா கட்டாயமாக பண்ணியிருப்பாங்க. அதற்கப்புறம் வந்து அது வருகிற சட்ட சிக்கல்களையோ அல்லது முறையான அனுமதியோ என்னங்கிறத பார்த்து அவங்க செஞ்சு அதை போட்டிருப்பாங்க. பட் அவரும் இதுக்குள்ளே பூந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலங்கிறது ஒரு நல்ல விஷயமா நம்ம பார்க்குறோம். இதற்கிடையில் அந்த படத்தில் அவர் பேசின சில வரிகள் வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கு. எப்போவுமே ஒரு அரசியல் தலைவருடைய படம் வெளியில் வரும்பொழுது அந்த படத்தில் வைக்கப்படுகிற கருத்து, ஒரு பாடலில் இருக்கிற அந்த வரிகள், இது எல்லாமே வந்து எல்லா அரசியல் கட்சியினரையும் கொஞ்சம் யோசிக்க வைக்கும். வந்து புலமை பித்தன், வாலி அவங்கெல்லாம் எம்ஜிஆருக்காக பாடல் எழுதும்போது திமுகவை நிறையா சீண்டி இருக்கிறாங்க. மக்கள் நலன் மக்கள் நலன் என்றே சொல்லுவார், தன் மக்கள் நலன் ஒன்றே தான் மனதில் கொள்வார்லாம் பாட்டு எழுதியிருக்காங்க. அன்னைக்கு வந்து கலைஞரை வந்து குடும்ப கட்சி குடும்ப ஆட்சி அப்படின்லாம் அன்னைக்கே ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதெல்லாம் மனதில் வைத்து தான் எம்ஜிஆர் அப்படி ஒரு வரியை எழுத சொல்லி அந்த படத்தில் பயன்படுத்தினார். அப்போ அந்த பாடல் வரிகளை இங்கே அரசியல் ரீதியாக பார்க்கிற வழக்கம் இருக்குது. அப்போ விஜய் வந்து ஏதோ ஒரு பாட்டியா பாடினார், அதை பார்த்துட்டு போங்களேன், பாட்டை பாட்டாக பாருங்கள், பழமொழியை பழமொழியாக பாருங்கள். ஒரு படத்தில் கமலஹாசன் சொல்லுவார்ல, சொன்னால் கேட்டுக்கணும், அதை ஆராயக்கூடாதுன்னு. அது மாதிரி கேட்டுட்டு கடந்து போயிட வேண்டியதானே அப்படின்னு சொல்ல முடியாது போல இருக்குது. ஏன்னா அதில் வர்ற சில வரிகள் வந்து ஒருவேளை விஜய் வந்து வேணும்னே வச்சாராங்கிற எண்ணத்தை கூட நமக்கு உருவாக்குது. முக்கியமாக இந்தி எல்லாம் பேசுகிறார். அதில் நாம் தமிழர் இயக்கம் வந்து நீண்ட காலமாக இங்கே ஒரு கருத்தை முன் வச்சுட்டே இருக்காங்க. அது என்னென்னா, இந்த வடமாநிலத்தை சேர்ந்தவர்களுக்கு நம்ம ஊரில் கொடுக்கப்படுகிற முக்கியத்துவங்கிறது கட்டாயமாக ஒழிக்கப்படணும். தமிழர் தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு அவங்க தொடர்ந்து முழக்கம் எழுப்பிட்டு இருக்காங்க. அதில் விஜய் ஒரு வரி பாடுறாரு, ஆவோ டுகதர் பையா சாதி பேதம் லேதையா அப்படிங்கிறாரு. சாதி பேதம் வேண்டாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே வட இந்தியர்களை தவிர்த்து விட்டு நம்ம வாழ முடியுமான்னா வாழவே முடியாதுங்கிற சூழ்நிலை இன்றைக்கி உருவாயிருச்சு. ஸோ அப்போ வட இந்தியர்களாகிய பல பேர் இங்கே தங்கியிருக்காங்க. அவங்க இங்கே வந்து ஏராளமான தொழிலாளர்கள் இங்கே இருக்கும் பொழுது அவர்களையும் தன்னோடு சேர்த்து கொள்ள விஜய் விரும்புகிறாருன்னு அதை எடுத்துக்கிறதா, அல்லது அதுக்கு பின்னாடி ஒன்றுமே இல்லாமல் என்னமோ ஒரு மெட்டுக்காக போடப்பட்ட வரியா அப்படின்லாம் நமக்கு புரியல. பாருங்க, விஜய் வந்து Seeman க்கு எதிராகவும் சில கருத்துக்களை வச்சிருக்கிறாருன்னு பரவலாக பேசுகிறாங்க. இதில் என்னென்னா, அண்மையில் வந்து பீகாரில் பேசின பிரதமர் என்ன சொல்கிறாருன்னா, தமிழ்நாட்டில் பீகாரை சேர்ந்தவர்கள் ரொம்ப கொடுமைப்படுத்தப்படுறாங்க, அங்கே இருக்கிற திமுக அரசு இதை செய்யுது அப்படின்னு அவர் அங்கே பேசியிருக்கிறாரு. இவர் வந்து இந்தியில் ஆவோ ஆவோன்னு கூப்பிடுறாரு. அப்போ பீகார்லேருந்து ஆட்களை இங்கே கூப்பிடுறாரா, நாங்கள் வந்து உங்களுக்கு எதிரானவர்கள் இல்லைன்னு சொல்கிறாரா? அப்படி பார்த்தா திமுகவோடு கைகோர்த்து அதை சொல்வது மாதிரி தான் இருக்குது. ஏன்னா திமுகவும் அதுதான் சொல்லுது, இங்கே இருக்கிற வடமாநில தொழிலாளர்களுக்கு நாங்கள் எந்த வித இடையூறும் கொடுக்கறதில்ல, அவங்கள நல்லா தாயா நாங்கள் வச்சுருக்கோம், நீங்கள் வேணால் இங்கே வந்து கேளுங்க, இங்கே ஒர்க் பண்ணுற தொழிலாளர்கள்ட்ட நீங்கள் கேளுங்க அப்படின்னு தான் திமுக அரசு சொல்லுது. விஜயும் இந்த வடமாநில தொழிலாளர்களுக்கு ஆதரவாக தான் இந்தியில் சில வார்த்தைகளை போட்டிருக்கிறாருங்கிற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பாருங்கள், ஒரு வரி அவர் என்ன நினச்சி எழுதினாருன்னே தெரில. இந்த திருக்குறள் அறிவு தான் அதை எழுதியிருக்கிறாரு. அவர் என்ன நினச்சி எழுதினாருன்னே தெரில, என்னெல்லாம் அது பின்னால் பிம்பங்கள் கட்டமைக்குது பாருங்களேன். ஸோ அதனால் வந்து vijay போன்ற ஒரு ஒரு புதிய தலைவர், ஒரு பெரிய மக்கள் எழுச்சி பெற்ற ஒரு தலைவர் தும்முனா கூட அதுக்கு ஒரு அர்த்தம் இங்கே வந்துடும் போல இருக்குது. அதையெல்லாம் தெரிந்து தான் படத்திலும் இவங்க வரிகள் எழுதுகிறாங்க, பாடலாக அமைக்கிறாங்க. சரி, ஓகே, இந்த பாடல் எப்படி இருக்குது அப்படின்னா அடித்து பட்டையை கிளப்பிடிச்சு அப்படிங்கிறது தான் ஒரே வார்த்தையில் நம்ம சொல்லணும். அதில் வந்து vijay ஆடுகிற அந்த ஆட்டம் எல்லாம் கட்சி கடந்து பார்க்க வேண்டியதுங்கிறது தான் மிக முக்கியமானதாக இருக்குது. ஏன்னா சினிமா ரசிகர்கள் எல்லா கட்சியிலையுமே இருக்காங்க, எல்லாருமே vijay ரசிக்கிறார்கள். அதனால் இது ஒரு தாவேக்காவுக்கான பாடல், தாவேக்காவை சேர்ந்தவர்கள் மட்டுமே இதை பார்க்கணுங்கிறதெல்லாம் தாண்டி எல்லாரும் ரசிக்கும்படியான ஒரு பாடல் காட்சியை எடுத்திருக்கிறாங்க. வரிகளில் ஏதாவது முன்ன பின்ன கருத்து வேற்றுமை இருந்தால் கூட அதை தூக்கி ஓரமாக வச்சுட்டு இந்த பாடலை எந்த அளவுக்கு ரசிக்கணுமோ அந்த அளவுக்கு எடுத்திருக்காங்க. அதில் ஒரு சந்தேகமும் இல்லை. கூட்டம் கூட்டமாக கலர் கலராக அழகழகாக இருக்குது ஒவ்வொரு ஃப்ரேமும். அதில் முக்கியமாக அந்த விஜயினுடைய டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் அப்படி இருக்குது. எப்போவுமே அவர் டான்ஸில் வந்து நம்பர் ஒன். இந்த படத்தில் அதுவும் கடைசி படம் அப்படிங்கிறதுனால ஒரு நிமிஷம் அவருடைய சிங்கிள் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது போல இருக்குது. அதையும் வந்து நீங்கள் படத்தில் பாருங்கன்னு ஒரு டயலாக்கோட அந்த பாடலை முடிக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து அது ரொம்ப ஆர்வமாக நாமெல்லாம் எதிர்பார்க்கலாம். இந்த தியேட்டர் செலிப்ரேஷனுங்கிறது சென்னையில் தான் இல்லையே தவிர அம்பாசமுத்திரம், திருநெல்வேலி இந்த மாதிரி பகுதிகளில் இருந்திருக்கு. அங்கே யாரெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர்கள்னு பார்த்தா ஒரு ஊரில் நயினார் நாகேந்திரன், அவர் பிஜேபி, இன்னொரு ஊரில் இசக்கி சுப்பையா, அவர் ஏடிஎம்கே. ஸோ அதனால் வந்து ஒரு வேளை அங்கே ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக அதை போட்டாங்களான்னு நமக்கு தெரியல. இது எல்லாத்தையுமே நம்ம அரசியலாக பார்த்து தொலைய வேண்டியதாக இருக்குது. அவர் எப்போ அரசியலுக்கு வந்தாரோ அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே அரசியலாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த பாடலை பெரிய அளவு யாருமே சேதப்படுத்தலை அப்படிங்கிறது தான் இப்போ நான் சொல்ல வர்ற மிக முக்கியமான பாயிண்ட். ஒரு புறம் நினைத்திருந்தால் அஜித் ரசிகர்கள் அடிச்சிருக்கலாம், இன்னொரு புறம் திமுக உடைய ஐடி விங்க அடிச்சிருக்கலாம், இன்னொரு பக்கம் ரஜினி ரசிகர்கள் கூட அதை அடிச்சிருக்கலாம். ஆனால் யாருமே அதை வந்து பெருசாக அடிக்கவே இல்லை. அது ரொம்ப ஹாப்பி மோடோடு தான் பார்த்துட்ருக்காங்க. ஸோ அதனால் jananayagan ஒரு வெற்றி படத்துக்கான அறிகுறி இந்த முதல் பாடல்லையே ஸ்டார்ட் ஆகிருக்கு. அந்த படம் வெற்றி படமாக அமையட்டும். ஏன்னா விஜயினுடைய கடைசி படம்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. திரையுலகத்தை விட்டு போகும்பொழுது ஒரு பாசிட்டிவான மனநிலையிலேயே அவர் போகட்டும், நாமும் வாழ்த்துவோம்.